ஓம் ஸ்ரீ ராமஜெயம். ஆன்மீக அன்பர்களே வணக்கம். இல்லம்தோறும் sundarakandaparayanam செய்வது பற்றி முன்னோட்டமாக தினமும் ஒரு தலைப்பிலே பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி முனிவரின் வரலாறு பற்றி தெரிந்து கொள்வோம். தேவலோகத்தில் வருண பகவான் தன்னுடைய குழந்தையுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார். அப்போது நாராயண நாமத்தை சொல்லிக்கொண்டு நாரதர் அங்கு வருகிறார். நாரதர் வருவதை கவனிக்காமல் குழந்தையுடனே விளையாடிக் கொண்டிருக்கிறார் வருண பகவான். நாராயண நாமத்தை கவனிக்காத வருணன் மேல் கோபம் கொண்ட நாரதர், நீ உன் குழந்தையை விட்டு பிரிவாயாக என்று சாபமிடுகிறார். நாரதரிடம் தன்னை மன்னிக்கும்படியும் சாப விமோசனம் கொடுக்கும்படியும் கேட்டுக்கொண்டான் வருணன். அதற்கு நாரதர், இந்த சாபம் ஒரு வரம். இந்த குழந்தை பூலோகத்தில் பிறந்து பிற்காலத்தில் விஷ்ணுவின் அவதார புராணத்தை ஒரு இதிகாசமாக படைக்கும் என்று வாழ்த்திவிட்டு சென்றார். அந்த குழந்தையே பிற்காலத்தில் வால்மீகி என்று பெயர் பெற்ற ராமாயணத்தை படைத்தார். அதன் பிரகாரம் பூலோகத்தில் மகரிஷி கஷ்யப அதிதி தம்பதிகளுக்கு 9வது குழந்தையாக வருண் பிரசேதாஸ் என்பவர் பிறந்தார். அந்த வருண் பிரசேதாஸிற்கு ரிக்சன் என்கிற ரத்னாகர் 10வது குழந்தையாக பிறந்தார். பிற்காலத்தில் ரத்னாகர் தனது மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை காப்பாற்ற வழி தெரியாமல் திருட ஆரம்பித்தார். காட்டு வழியில் வருபவரிடம் கத்தியை காட்டி மிரட்டி கொள்ளையடித்துக் கொண்டு தன் குடும்ப வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருந்தான். அவனுடைய ஜென்ம காரணத்தினால் ரத்னாகர் இருந்த காட்டு வழியில் நாரதர் ஒரு நாள் வந்தார். ரத்னாகர் கத்தியை காட்டிக்கொண்டு நாரதர் அருகே சென்றான். அவரை அருகில் சென்று பார்த்ததுமே அவன் மனதில் சிறிய சாந்தம் ஏற்பட்டது. அவரிடம், நீங்கள் யார், எங்கு வந்தீர்கள், இருப்பதையெல்லாம் கீழே வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் ஓடிவிடுங்கள் என்றான். அதற்கு அவர், என்னிடம் ஒன்றுமே இல்லையப்பா, நான் எப்போதும் நாராயண நாமத்தை சொல்லிக்கொண்டு பகவானை வணங்கி தியானத்திலேயே ஆனந்தமாக இருக்கிறேன், எனக்கு எதுவும் தேவையில்லை என்றார். அதற்கு ரத்னாகர், பார்க்கும்போதே தெரிகிறது நீங்கள் சாந்தமாக ஆனந்தமாக இருக்கிறீர்கள், ஆனால் உங்களிடம் ஒன்றுமில்லை என்கிறீர்களே, நானோ நிறைய கொள்ளையடித்து சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று பெருமையாக சொன்னார். நீ இப்படி கொள்ளையடித்து சேர்த்து வைத்த பணமெல்லாம் பணமூட்டை இல்லை, இவையெல்லாம் பாவ மூட்டை. இதற்காக நீ நரகத்தில் கஷ்டப்படுவாய். இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு சொர்க்கம் நரகம் என்று உள்ளது. பாவச் செயல்கள் செய்தால் நரகத்திற்கு செல்வார்கள். நரகத்தில் பலவிதமான தண்டனைகளை பெற்று அவதிப்பட வேண்டியிருக்கும் என்று நாரதர் சொன்னார். நான் செய்யும் செயல்கள் அனைத்தும் என் பெற்றோர், மனைவி மற்றும் குழந்தைகளுக்காகத்தானே செய்கிறேன். அவர்களும் என் பாவத்தை பகிர்ந்து கொள்வார்கள் தானே என்றான் ரத்னாகர்.
அப்படியானால் நீ அவர்களை கேட்டுக்கொண்டு வா என்றார் நாரதர். முனிவரே, என்னிடமிருந்து தப்பித்து போக முயற்சிக்கிறீர்களோ? அதெல்லாம் என்னிடம் முடியாது என்றான். இல்லையப்பா, நீ வேண்டுமென்றால் என்னை கயிற்றால் கட்டி போட்டுவிட்டு வீட்டுக்கு போய் அவர்களிடம் கேட்டு வா. அவர்கள் உனது பாவத்தில் பங்கு கொள்வதாக கூறிவிட்டால் என்னிடம் உள்ளதையெல்லாம் எடுத்துக்கொள். அவர்கள் இல்லை என்று சொல்லிவிட்டால் நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும் என்றார் நாரதர். ரத்னாகர் யோசித்து பார்த்தான். இந்த முனிவர் சொல்வதும் சரியாகத்தான் இருக்கிறது, நாம் கேட்டுத்தான் பார்ப்போமே என்று நினைத்து நாரத முனிவரை அங்கிருந்த ஒரு மரத்தில் கட்டி போட்டுவிட்டு வீட்டுக்கு சென்றான். ரத்னாகர் தன் அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகளிடம் நான் நிறைய பாவம் செய்து விட்டதாக ஒரு முனிவர் சொல்கிறார், அந்த பாவங்களை எல்லாம் நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்கிறீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், நாங்கள் எதற்காக உன் பாவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும்? நீ நல்ல வழியில் சம்பாதிக்க வேண்டியதுதானே, நீ ஏன் பாவ வழியில் சம்பாதிக்கின்றாய்? குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை. அதற்கு நல்ல வழியில் சம்பாதிக்க வேண்டியது உன்னுடைய தர்மம். அதை விட்டுவிட்டு தவறான வழியில் சம்பாதிப்பது உன் தவறு. அதனால் உன்னுடைய பாவத்தை நாங்கள் வாங்கிக் கொள்ள மாட்டோம் என்று கூறிவிட்டனர். இதை கேட்டவுடன் ரத்னாகருக்கு அகக்கண் திறந்து விட்டது. திரும்பி வரும்போது முற்றிலும் மாறியிருந்தான். ரத்னாகர் ஓடி வந்து நாரதனின் காலில் விழுந்து, சுவாமி, நீங்கள் சொன்னது சரிதான் என்று கண் கலங்கியபடியே நாரதனின் கட்டுகளை அவிழ்த்து விட்டான். சுவாமி, நீங்கள் சொன்னபடி என் மனைவி, குழந்தைகள், பெற்றோர் என எல்லோரிடமும் என் பாவத்தில் பங்கு கொள்வீர்களா என்று கேட்டேன். எல்லோரும் ஒரே விதமாக எங்களை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை. நீ எப்படி பொருள் கொண்டு வருவாய் என்பது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நீ பாவ வழியில் சம்பாதித்தால் அந்த பாவங்கள் நீதான் அனுபவிக்க வேண்டும். அதில் எங்களுக்கு எந்த பங்குமில்லை என்று கூறிவிட்டார்கள் என்றான். அதற்கு நாரதர், அவர்கள் சொன்னதில் தவறில்லையே. மனைவி மக்களை காப்பாற்றுவது உன் கடமை. அதை நல்வழியில் செய்கிறாயா இல்லையா என்பதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை என்றார். அதற்கு ரத்னாகர், அதை நான் இப்போது உணர்கிறேன். நான் இவ்வளவு நாள் செய்து வந்த பாவங்களிலிருந்தும் விடுபட நீங்கள்தான் எனக்கு ஒரு நல்ல வழி காண்பிக்க வேண்டும் என்றான். அதற்கு நாரதர், நீ செய்த பாவங்களுக்கெல்லாம் தகுந்த பிராயச்சித்தம் ராமநாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பதே. ராமநாமத்தை ஜபம் செய்தால் எல்லா பாவமும் போக்கும் என்றார். ரத்னாகருக்கு ராமா என்ற சொல் ஏனோ வாயில் நுழையவில்லை. இதனை அறிந்த நாரதர் அங்கிருக்கும் மரத்தை காட்டி, இது என்ன மரம் என்று கேட்டார். இது மராமரம் என்றான். இந்த மரத்தின் பெயரான மரா என்பதை சொல்லிக் கொண்டிருந்தாலே போதும் என்றார். நீங்கள் சொன்னபடியே இந்த மரத்தின் பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று வணங்கி நின்றான். நாரதரும் அவனை ஆசீர்வதித்துவிட்டு தன் வழியே சென்றார். அவர் போனபின் ரத்னாகர் அங்கேயே அமர்ந்து தன்னை மறந்து மராமரா மராமரா மராமரம் மராமரா மராமராம் என்று ஜபிக்க ஆரம்பித்தான். நாளடைவில் அது ராமா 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 என்று மருவி ஒலித்தது. ரத்னாகர் இரவு பகலாய் பசித்தாகத்தை மறந்து ராமா ராமா என்று ஜபம் செய்து கொண்டே சமாதி எனும் தியானத்தில் இருந்தான்.
அசையாமல் அவன் இருந்ததால் நாளடைவில் அவன் மேல் புற்று வளர்ந்தது. ராமநாம ஜபத்தால் அவன் பாவமெல்லாம் அழிந்து ஞானம் பெற்றான். சில காலம் கழித்து சப்த ரிஷிகள் அந்த பக்கம் வந்தார்கள். அங்கே ராமநாம ஜபம் ஒரு புற்றுக்குள்ளிருந்து ஒலித்துக் கொண்டிருப்பதை கேட்டு புற்றுக்குள் இருப்பவரை தங்களின் ஞானக்கண்ணால் பார்த்து வால்மீகி என்று அழைத்தனர். சமஸ்கிருதத்தில் வால்மீகி என்றால் புற்றுக்குள் இருப்பவன் என்று பெயர். அவர்களின் அழைப்பினால் தவம் கலைந்து புற்றிலிருந்து ரத்னாகர் வால்மீகியாக வெளியே வந்தார். இடைவிடாத ராமநாம ஜபத்தின் பயனால் நீங்கள் ஒரு மகரிஷியாகிவிட்டீர்கள். இன்றிலிருந்து உமக்கு வால்மீகி என்ற பெயரே நிலைக்கும். ராமநாமத்தின் மகிமையை உங்கள் மூலமாக இந்த உலகுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்தனர். அவரும் ரிஷிகளை வணங்கிவிட்டு பின்னர் ராமநாமத்தையே ஜபித்துக் கொண்டு ஒரு ஆசிரமத்தை தமசா நதிக்கு அருகில் கட்டிக்கொண்டார். அவரிடம் சிஷியர்கள் அதிகம் பேர் வந்து சேர்கிறார்கள். வால்மீகி தன்னுடைய தவத்தினால் ராமனின் வரலாற்றை தனது ஞான திருஷ்டியில் கண்டார். இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருப்பானா என்று அவருக்கு சந்தேகம் வந்தது. ஒரு நாள் நாரதர் அவரது ஆசிரமத்திற்கு வருகிறார். அவரை வரவேற்ற வால்மீகி தன்னுடைய ஞான திருஷ்டியில் கண்ட மனிதனை பற்றி நாரதரிடம் கேட்கின்றார். இந்த உலகில் சத்தியம், தர்மம், அழகு, படிப்பு, வீரம், ஒழுக்கம் என்று எல்லா நல்ல குணங்கள் கொண்ட மனிதன் யாரேனும் உண்டா என்று நாரதரிடம் கேட்டார். அதற்கு நாரதர், உண்டு, அவர்தான் இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்த தசரத மன்னரின் குமாரர் ஸ்ரீ ராமன் என்று கூறி வால்மீகி முனிவருக்கு ராமசரித்திரத்தை சுருக்கமாக 100 சுலோகங்களில் உபதேசித்தார். இதை சங்கேப ராமாயணம், அதாவது நாரதர் வால்மீகி முனிவருக்கு ராமனின் கதையை சுருக்கமாக சொல்வது எனப்படும். இதுவே வால்மீகி ராமாயணத்தின் முதல் சர்க்கமாகும். வால்மீகி இயற்றிய ராமாயணம் இந்தியாவின் அனைத்து மக்களிடமும் பரவி உலகில் பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. இவர் இயற்றிய ராமாயணமும் அதன் பாத்திரங்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ராமாயணம் இதிகாசமே என்றாலும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் புவியியல் அமைப்புகள், விவரிக்கப்பட்டிருக்கும் ஆட்சி முறைகள், அரசுகள் போன்றவற்றை ஆய்வு நோக்கில் பார்க்கும்போது வெறுமனே கற்பனையை மட்டுமே ஆதாரமாக கொண்டு இவ்வாறான ஒரு இதிகாசத்தை படைக்க முடியாது என்று தெரிந்து கொள்ளலாம் என்பது பெரியோர்களின் வாக்கு. ஓம் ஸ்ரீ ராமஜெயம். ஓம் ஸ்ரீ ராமஜெயம். ஓம் ஸ்ரீ ராமஜெயம்.